தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil தேர்வு எண் நாற்பத்தி ஏழு, அலகு ஏழில் ஐந்து இலக்கணத்தில் யாப்புக்கும் அணிக்கும் வினாக்கள் எடுக்காமல் இருந்திருந்தோம். அந்த வினாக்கள் இன்றைக்கி இருபது எடுத்திருக்கோம், அதை பார்க்கலாம். வினாயன் ஒன்று, கூற்று ஒன்று, தொல்காப்பியர் செய்யுளுள் யாப்பை அடக்கினார், பிற்காலத்தவர்கள் யாப்பினுள் செய்யுளை அடக்கினர் எனலாம். கூற்று இரண்டு, யாப்பிலக்கணம் என்பது உறுப்பியல், செய்யுளியல், ஒழிபியல் என்ற மூன்று பகுதிகளை உடையது. விடைக்குறிப்பு: கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் சரி. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் தவறு. ஏதேனும் விடை தேருங்க. வினாயன் இரண்டு, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்ற ஆறும் செய்யுள் உறுப்புகளாகும். ரெண்டு, இவையெல்லாம் வினைப்பெயர்களாகும். மூன்று, யாப்பு இலக்கணத்தில் சொல்லப்படும் எழுத்துகள் மொத்தம் பனிரெண்டு வகைப்படும். இதில் எது சரின்னு பாருங்க. ஒன்று ரெண்டு சரி, இரண்டு மூன்று சரி, ஒன்று சரி, மூன்று சரி. வினாயன் மூன்று, எழுத்து இலக்கணப்படி யாப்பிலக்கணப்படி அமையும் குற்றியலுகரங்களை முறையே கூறுக. ஐந்து ஆறு, ஆறு ஏழு, ஏழு எட்டு, ஏழு ஆறு. வினாயன் நான்கு, ஞாயிறு என்பது எழுத்திலக்கணப்படியும் யாப்பிலக்கணப்படியும் வரும் குற்றியலுகரங்களை முறையே கூறுக. நெடில் தொடர் குற்றியலுகரம், நெடில் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், முற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், நெடில் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், முற்றியலுகரம். வினாயன் ஐந்து, நிறை நேர் நேர் நிறை இவற்றின் வாய்ப்பாட்டினை தேர்ந்தெடுக்க. புளிமாந்தன்னிழல், புளிமா நரும்பு, புளிமா நறுநிழல், புளிமான் தன்பு. இதன் விடை முடிவு பண்ணுங்க. வினாயன் ஆறு, பொருத்துக. காய்ச்சீருடன் நேர் நேர் சேர்ந்தால், கனிச்சீருடன் நேர் சேர்ந்தால், காய்ச்சீருடன் நிறை சேர்ந்தால், கனிச்சீருடன் நிறை சேர்ந்தால். இதற்கு இணையான வாய்ப்பாட்டை நீங்கள் பொருத்துங்க. வினாயன் ஏழு, தவறான இணையை தேர்வு செய்க. காய்முன் நேர் வெண்சீர் வெண்டலை, விளமுன் நேர் இயற்சீர் வெண்டலை, கனிமுன் நேர் ஒன்றிய வஞ்சித்தலை, மாமுன் நேர் நேரொன்றிய ஆசிரியத்தலை. வினாயன் எட்டு, நீராரும் கடலுடுத்த நிடமலந்தை கழலுலகும் இவ்வடியில் வரும் தலை எது? இயற்சீரண்டலை, கலித்தலை, வெண்சீரண்டலை, ஒன்றாத வஞ்சித்தலை. வினாயன் ஒன்பது, உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. இவ்வடியில் பயின்று வரும் தொடை எது? அந்தாதி தொடை, அடிமுரண் தொடை, செந்தொடை, இரட்டை தொடை. வினாயன் பத்து, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இவ்வடியில் பயின்று வரும் மோனை எது? கீழ்க்கதுவாய் மோனை, கூழை மோனை, மேற்கதுவாய் மோனை, பொழிப்பு மோனை.
வினாயன் பதினொன்று. கூற்று ஒன்று, அலங்காரம் என்பது வடமொழி சொல். கூற்று இரண்டு, தொல்காப்பியர் பொருளதிகாரத்தில் உவமயியல் என்ற பகுதியில் கூறிய இலக்கணம் பிற்காலத்தில் அணி இலக்கணமாக தனித்து வந்துள்ளது. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. விடை குறிப்பதன் பாருங்க. வினாயன் பனிரெண்டு. குறிப்புகள் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. குண அணி, பொருளணி, சொல்லணி என அணி மூணு வகைப்படும். இரண்டு, குண அணியை பொது அணி என்றும் கூறுவர். சொல்லணியே இன்று மிகுதியும் பழக்கத்தில் உள்ளது. இதில் எதுன்னு எது சரியானவற்றை தேர்ந்தெடுங்க. வினாயன் பதிமூணு. நெருப்பென்று சொன்னால் நீரிலும் அணையும், நீரென்று சொன்னால் நெருப்பிலும் வேகும். இவ்வரிகளின் ஆசிரியர் மற்றும் அணி முறையே கூறுக. பாம்பாட்டி சித்தர் தன்மை அணி, கண்ணதாசன் தன்மையணி, பாம்பாட்டி சித்தர் ஊமையணி, கண்ணதாசன் ஊமையணி. வினாயன் பதினான்கு. பண்பு, தொழில், பயன் என்ற மூவகையில் அமையும் அணி எது? தன்மையணி, ஐய உவமை, உவமையணி, உருவக அணி. வினாயன் பதினைந்து. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து இக்குறளில் பயின்று வரும் அணி எது? தன்மையணி, ஐய உவமை, உவமையணி, உருவக அணி. வினாயன் பதினாறு. உலகத்தில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவது? உவமையணி, ஐய உவமை, அபூத உவமை, தீவக அணி. வினாயன் பதினேழு. இதனால் இது நிகழ்ந்தது என்று காரணத்தை எடுத்து கூறுவது? தீவக அணி, சுவையணி, புகழா புகழ்ச்சியணி, ஏது அணி. வினாயன் பதினெட்டு. கூற்று ஒன்று. ஒரு சொற்றொடர் பல பொருள் தரும் தன்மையில் வருவது சிலேடை அணி. கூற்று இரண்டு, இது மூன்று வகைப்படும். கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. வினாயன் பத்தொன்பது. சாயலும் நாணும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து இக்குறளில் பயின்று வரும் அணியாது? பாவிக அணி, சிலேடை அணி, பரிவருத்தன அணி, ஒப்புமை கூட்டு அணி. வினா இருபது. கூற்று ஒன்று. கதை கூறும் காப்பிய பண்பே பாவிக அணியாகும். கூற்று இரண்டு. பாவம் என்னும்ன்ற வடச்சொல்லு வடமொழி சொல்லுக்கு கருத்து என்பது பொருள்.
விடை குறி பாருங்க. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. சரிங்களா? இப்போ இருபது வினாக்களுக்கும் வினா சொல்லியாச்சு. விடை குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். ஒருவேளை குறிக்காம வந்தால் மீண்டும் குறிச்சிட்டு விடையை நீங்கள் தேர்வு பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எவ்வளோன்னு பதிவு பண்ணுங்கள். வினாயன் ஒன்றுக்கான விடை. கூற்று ஒன்று, தொல்காப்பியர் செய்யுளுள் யாப்பை அடக்கினார், பிற்காலத்தவர்கள் யாப்பினுள் செய்யுளை அடக்கினார் எனலாம். ஒன்று வந்து சரிதான். கூற்று இரண்டும் பாருங்கள். யாப்பிலக்கணம் என்பது மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். உறுப்பியல், செய்யுளியல், ஒழிபியல். இந்த கூற்றும் சரி. அப்போ கூற்று ஒன்று சரி, இரண்டும் சரி. அப்போ இரண்டும் சரி என்பதுதான் கூற்று. வினாயன் ரெண்டு, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. செய் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்ற ஆறும் செயல் உறுப்புகளாகும். சரிதான். சரிங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவையெல்லாம் வினைப்பெயர்கள்னு சொல்கிறோம், அது தவறு, அது காரணப்பெயர். யாப்பிலக்கணத்தில் சொல்லப்படும் எழுத்துக்கள் பன்னெண்டு வகை என்பதும் தவறு, பதிமூணு வகைப்படும். அப்போ எது சரின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று மட்டும் சரி. விடை குறிப்பு இ ஒன்று சரி. வினாயன் மூன்று, எழுத்திலக்கணப்படியும் யாப்பிலக்கணப்படியும் அமையும் குற்றியலுகரங்களை முறையே கூறுக. அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தோம் அப்படின்னா எழுத்திலக்கணப்படி ஆறு குற்றியலுகரம் குறிப்பிடுவோம், யாப்பிலக்கணப்படி ஏழு குற்றியலுகரம் சொல்லுவோம். அப்போ ஆறு கமா ஏழு நெடில் ஆ. வினாயன் நான்கு, ஞாயிறு என்பது எழுத்திலக்கணப்படியும் யாப்பிலக்கணப்படியும் வரும் குற்றியலுகரங்களை குறிப்பிடுக. ஞாயிறு என்ற சொல் எழுத்திலக்கணப்படி என்ன சொல்லுவோம் அப்படின்னா அது உயர்தொடர் குற்றியலுகரம். அடுத்து யாப்பிலக்கணப்படி சொன்னோம்னா அது முற்றியலுகரம். அப்போ விடை குறிப்பு நெடில் ஈ உயிர்த்தொடர் குற்றியலுகரம் முற்றியலுகரம், அதான் விடை. அடுத்து வினாயன் ஐந்து, நிறைநேர் நேர்நிறை இவற்றின் வாய்ப்பாட்டினை தேர்ந்தெடுக்கன்னு பார்க்கும் பொழுது புளிமாந்தன் நிழல், புளிமாந்தன் நிழல் விடை குறிப்பு ஆ. வினாயன் ஆறு, பொருத்துக. இதில் பார்த்தீங்கன்னா பொருத்துக பார்க்கும் பொழுது காய்ச்சீருடன் நேர் வந்தால் தன்புன்னு முடியும். காய்ச்சீருடன் நேர் வந்தால் தன்பு, கனிச்சீருடன் நேர் வந்தால் நரும்புன்னு முடியும். அப்போ காய்ச்சீருடன் நிறை வந்தால் தன்னிழல், இது காய்ச்சீருடன் கனிச்சீருடன் நிழல் நிறை வந்தால் நறுநிழல், இது சரிதான். அப்போ விடை குறி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று நான்கு மூணு, ரெண்டு ஒன்று மூன்று நான்கு, ரெண்டு ஒன்று மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம், மூணு நாலு நேருக்கு நேராக இருக்குது, அதை பார்த்துக்குங்க. விடை குறிப்பு நெடில் ஈ. வினாயன் ஏழு, தவறான இணையை தேர்வு செய்க. காய்முன் நேர் என்பது வெண்சீரொன்றலை சரிதான். விளமுன் நேர் என்பது இயற்சீரொன்றலை சரிதான். கனிமுன் நேர் என்பது தான் தவறு, அது ஒன்றாவது வஞ்சித்தலைன்னு வரும், அங்கே ஒன்றிய வஞ்சித்தலை இருக்குது, அப்போ அது தவறு. மாமுன் நேர் என்பது நேரொன்று அசைத்தலை சரிதான். அப்போ தவறான இணை ஈ, குரில் ஈ.
வினாயன் எட்டு, நீராரும் கடலுடுத்த நிடமிழந்தை கலியுலகம் இவ்வடியில் வரும் தலை எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கலித்தலை, நெடில் ஆ. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. இவ்வடியில் பயின்று வரும் தொடை எதுன்னு பார்த்தீங்கன்னா உறங்குவது விழிப்பது. அப்போ முரண், இது அடிமுரண், நெடில் ஆ. நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இவ்வடியில் பயின்று வருமோட மோனை கேட்டிருக்காங்க. ந ஒன்றாவது சீரு, மூணாவது சீரு, நான்காவது சீர், ஒன்று மூன்று நான்கு. அதனால் என்ன மோனை அப்படின்னா மேற்கதுவாய் மோனை. ஒருவேளை இரண்டு ஒன்று இரண்டு நான்கு ஒன்றா இருந்தால் கீழ்க்கதுவாய். அது பார்த்துங்க, அது நான் தனியாக வேணால் வீடியோ அது போடுறேங்க. இப்போதைக்கு இது வேலையை பார்த்தோம் அப்படின்னா மேற்கதுவாய் மோனை ஒன்று மூன்று நான்கு சீர் ஒன்று இருப்பதனால். வினாயன் பதினொன்று, கூற்று ஒன்று, அலங்காரம் என்பது வடமொழி சொல், சரிதான். தொல்காப்பியர் பொருளதிகாரத்தில் ஊமையியல் என்ற பகுதியில் கூறிய இலக்கணம் பிற்காலத்தில் அணி இலக்கணமாக தனித்து வளர்ந்துள்ளது, இதுவும் சரிதான். விடை குறிப்பு நெடில் ஆ, இரண்டும் சரி. குறிப்புகள் அடுத்து பன்னிரெண்டு, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. குண அணி, பொருளணி, சொல்லணி என அணி மூணு வகைப்படும், சரிதாங்க. குணஅணியை பொதணி என்று கூறுவார், அதுவும் சரிதான். ஆனால் இன்னைக்கு குண அணியும் சொல்லணியும் வழக்கிலிருந்து போச்சு. இன்னைக்கு பெரும்பாலும் மிகுதியாக இருக்கக்கூடிய வழக்கத்தில் இருக்கக்கூடியது பொருளணி தான். இங்கே மூணாவது குறிப்பு கொடுத்துருக்க பாருங்க, சொல்லணியே என்று மிகுதியும் பக்கத்தில், அது தவறு. அப்போ ஒன்று ரெண்டு சரி, மூணு தவறு. இங்கே சரியானதை மட்டும் தேர்ந்தெடுக்கணும். அப்போ விடை குறிப்பு ஆ, ஒன்று ரெண்டு சரி. வினாயன் பதிமூணு, நெருப்பென்று சொன்னால் நீரினும் அணையும், நீரென்று சொன்னால் நெருப்பிலும் வேகும். இதனோட ஆசிரியர் யார் அப்படின்னா கண்ணதாசன். இதில் பயின்று வரக்கூடியது அதனோட தன்மைகளை குறிப்பிடனால தன்மை அணி இது. அப்போ நெடில் ஆ, கண்ணதாசன் தன்மை அணி. பண்பு, தொழில், பயன் என்ற மூவகையில் அணியும் அமையும் அணி எதுனா ஊமை அணி. அந்த பண்புல தான் நான்கு வகை வரும், நிறம், வடிவம், தொழில் எல்லாம் வரும். இந்த பண்பு, தொழில், பயன் அடிப்படையில் அணியும் அமையும் அணியும் ஊமை அணி தான். அடுத்து வினாயன் பதினைந்து, குற்றம் கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. ஒரு ஐயமாக பார்க்கறது, அந்த பெண்ணோட பார்வை யமனோ பார்வை யமன் பார்வையோ கண்ணோ குறிப்பிடப்பட்டிருக்கு. ஐய பார்க்கறதுனால ஐய ஓமை, சந்தேகத்தை எழுப்பு எழுப்புவதனால். வினாயன் பதினாறு, உலகத்தில்லாத ஒன்றை ஓமையாக கூறுவது. அது நேரடியாக சொல்லணும்னா எல் பொருள் ஓமையணின்னு சொல்லுவாங்க. அதோட இன்னொரு பேர் தான் அபூத ஓமை. விடை குறிப்பு இ. வினாயன் பதினேழு, இதனால் இது நிகழ்ந்தது என்று காரணத்தை எடுத்துக்கொள்வது. ஏதுன்னா காரணம்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ ஏது அணி. வினாயன் பதினேழுக்கு நெடில் ஈ ஆண் விடை.
வினாயன் பதினெட்டு, கூற்று ஒன்று, ஒரு சொற்றொடர் பல பொருள் தரும் தன்மையில் வருவது சிலேடை அணி. அதுக்கு இன்னொரு பேர் இரட்டுற மொழிதல்னு சொல்லுவாங்க. அப்போ கூற்று ஒன்று சரி. ஒரு சொற்றொடர் பல பொருள் குறித்து வந்தால் சிலேடை அல்லது இரண்டு மொழி ஒரு இரண்டு பொருளை கொடுக்கும், இரட்டுற மொழிதல்னு சொல்லுவாங்க. கூற்று இரண்டு பார்த்தீங்க அப்படின்னா இரட்டுற மொழிதல் சிலேடை அணி இரண்டு வகைப்படும் தான், அங்கே மூன்று வகையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. விடை குறிப்பு ஆ. வினாயன் பத்தொன்பது, சாயலும் நானும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்தை இக்குறளில் பயின்று வரும் அணி பார்த்தீங்க அப்படின்னா பரிவர்த்தன அணி, பரிமாறிக்கொள்வது, பரிவர்த்தன அணி. வினாயன் இருபது, கூற்று ஒன்று, கதை கூறும் காப்பிய பண்பே பாவகி அணியாகும். சரிதான். பாவம் பாவம் என்பது வடமொழி சொல்லுக்கு கருத்து என்று பொருள், அதுவும் சரிதான். அப்போ இரண்டுமே சரி. விடை குறிப்பு நெடில் ஆ. இன்று ஒன்பதாவது இயலுக்கான தேர்வு உண்டு. அதுக்கான பாடப்பகுதியை நம்ம ஷார்ட்ஸில் கொடுத்துருக்க பார்த்துருங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.